Kabaddi அப்படின்ற ஒரு ஸ்போர்ட் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமே ஒரு பிடிச்ச ஸ்போர்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் P K L season eleven பார்த்தீங்கன்னா அக்டோபர் எயிட்டீன் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் நம்ம tamil thalaivas அணி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் P K L டிராஃபிக்கான பயணத்தை அன்னிலேருந்து ஆரம்பிக்க போறாங்க. அண்ட் tamil thalaivas அணியோட ஸ்குவாட் எப்படி அமைஞ்சிருக்கு அண்ட் இந்த தடவை tamil thalaivas அணினால P K L டிராஃபியை ஜெயிக்க முடியுமா அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். So let's get started. Tamil Thalaivas அணி P K L season eleven auction முன்னிட்டே பாத்தீங்கன்னா உங்களோட கோர் பிளேயர்ஸை பாத்தீங்கன்னா ரீடைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். Whether it is Narender, Sahil Gulia or Sagar, மூணு தரமான ரிட்டன்ஷனை பாத்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. அண்ட் கவர் பொசிஷன்ல விளையாடக்கூடிய அபிஷேக் மற்றும் மோஹித்தையும் பாத்தீங்கன்னா ரீடைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா tamil thalaivas அணி ஒரு நல்ல ஒரு ஸ்டார் ரைடருக்கு போவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அண்ட் அதுக்கு ஏற்றபடியே பாத்தீங்கன்னா சச்சின் அவர்களை பாத்தீங்கன்னா டூ க்ரோஸ்க்கு மேலே கொடுத்து பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணி அவங்களோட ஸ்குவாட்ல எடுத்தாங்க. அண்ட் சச்சினோட வருகை காரணமாக பார்த்தீங்கன்னா ரைட் ரைடர் அப்படின்ற ஒரு வேக்கண்டான பொசிஷன் நம்ம டீம்ல இருந்தது. அண்ட் அது பார்த்தீங்கன்னா இப்போ நிரப்பப்பட்டிருக்கு. அண்ட் சச்சின் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் சீசன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய டீம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். Whether it is Patna Pirates, Gujarat Giants, எல்லா டீமுக்குமே பார்த்தீங்கன்னா அவரோட ஃபுல் எஃபர்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. அண்ட் ரைட் ரைடிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Sachin one of the top player. And Sachin பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஸ்பிரிட்ஸை உடையவர். ஸோ கண்டிப்பாக டீமுக்காக அவரோட முழு எஃபர்ட்டையும் தருவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். tamil thalaivas அணியோட ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா tamil thalaivas அணியில இருக்காங்க. Whether it is Narender, Narender பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு சீசனாவே tamil thalaivas அணிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நரேந்தர் ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷனை இந்த சீசனும் வெளிப்படுத்துவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் சச்சினும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ரைடர், நம்ம ப்ரீவியஸாவே சொல்லியிருப்போம், ஹை ஸ்பிரிட்ஸ் உடையவர் அண்ட் டீமுக்காக முழு எஃபர்ட்டையும் தருவார். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சச்சின் அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் நல்லாவே இருக்கும் இந்த சீசன். அண்ட் அவரை தவிரையும் பார்த்தீங்கன்னா chandran ranjith பார்த்தீங்கன்னா நியூவாக ஆட் செய்யப்பட்டிருக்காரு. அண்ட் chandran ரஞ்சித்தும் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக P K L பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்திருக்காரு. Whether it is for Bengaluru Bulls, Dabang Delhi ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. ஸோ தேர்ஷரி ரைடரா கண்டிப்பா chandran ranjith இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் அவருக்கு பேக்கப்பா பார்த்தீங்கன்னா விஷால் சகலும் பார்த்தீங்கன்னா இருக்காரு. அண்ட் விஷால் சகல் பார்த்தீங்கன்னா போன சீசன் ஒரு டீசென்டான கான்ட்ரிபியூஷன்ஸை மேக் பண்ணாரு. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா tamil thalaivas அணியோட ரைடிங் யூனிட் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் tamil thalaivas அணியோட டிஃபெண்டிங் யூனிட்டை பத்தி பார்த்தோம்னா சாகர் மற்றும் சாகில் பாத்தீங்கன்னா கார்னர் பொசிஷன்ஸ்ல ஓவர் the seasons ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காங்க. அண்ட் ரிலையபிள் பிளேயர்ஸும் கூட. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பாத்தீங்கன்னா டீசென்டான கான்ட்ரிபியூஷன்ஸ் மேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அண்ட் கவர் பொசிஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா அபிஷேக் மற்றும் மோஹித் அவர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மோஹித் இன்னும் கேம்பை ஜாயின் பண்ணல அப்படின்னு பரவலா ரிப்போர்ட் வெளிவருது. அண்ட் மோஹித்துக்கு பேக்கப்பா கண்டிப்பா பஸ்டாமி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பஸ்டாமி பாத்தீங்கன்னா ஈரான் அணிக்காக ஒரு டீசென்டான கான்ட்ரிபியூஷன்ஸை மேக் பண்ணியிருக்காரு டிஃபெண்டிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா பெஸ்டாமி மோஹித் இல்லைன்னா அவரும் பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அபிஷேக் பார்த்தீங்கன்னா சேரலாதன் அண்ணாவோட கைடன்ஸ்க்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா ஆடுவார். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அபிஷேக் இந்த சீசன் ஷைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் ஓவரால் tamil thalaivas அணியோட டீமை பார்த்தோம்னா ரொம்பவே சாலிடாக இருக்கு. அண்ட் கண்டிப்பாக இந்த சீசன் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. tamil thalaivas அணியோட ஸ்டார்டிங் செவன் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரேந்தர், சச்சின் அண்ட் chandran ranjith பார்த்தீங்கன்னா ரெய்டர்ஸாக வருவாங்க. அண்ட் டிஃபெண்டர்ஸாக பார்த்தீங்கன்னா சாகர், சாஹில், அபிஷேக் மற்றும் மோஹித் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் tamil thalaivas அணி கண்டிப்பா பிளே ஆஃப் போவாங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? tamil thalaivas அணி அவங்களோட ஃபர்ஸ்ட் P K L டிராஃபியை வெல்ல முடியுமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.